Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் வலைப்பேச்சு பிஸ்மி அவர்கள் இணைகிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தென்னிந்திய நடிகர் சங்க கட்டடம் இன்னும் ஒரு 4-5 மாதத்தில் கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நீண்ட காலமாக இன்னும் இந்த அரசியல் வாக்குறுதி மாதிரியே நீண்டுகிட்டு இருக்குது, என்ன காரணம்? இது இந்த 4-5 மாதத்தில் உறுதியாக முடிஞ்சிடுமா அது கட்டடம்?
பட் இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னென்னா ஒரு சில தினங்களுக்கு முன்பு கூட நான் அந்த ஏரியாவை கிராஸ் பண்ணும்போது ஒரு பெரிய ஆர்வத்தோட அந்த நடிகர் சங்க கட்டடத்தை பார்த்தேன். ஆர்வத்தோடு அப்படிங்கிறத விட ஒரு வருத்தத்தோடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கட்டிடத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்குது அந்த இடத்துக்கு. ஆனால் என்னென்னா ஏதோ ஒரு வேகத்தில் அந்த கட்டடத்தை இடிச்சுட்டு நாங்கள் புதுசாக வந்து ஒரு பிரம்மாண்டமான கட்டடம் எழுப்புறோங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்து அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சரியான ஃபண்டிங் இல்லாமல் அது பல வருடங்களாக முடங்கி கிடக்கு. நீங்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு வருடத்துக்கு முன்பு நீங்கள் அந்த இடத்த கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ரத்த கண்ணீரே வந்திருக்கும், முக்கியமாக நடிகர் சங்க உறுப்பினர்களுக்கு. என்ன காரணம் அப்படின்னா அந்த பாதி கட்டப்பட்டு அது முடிக்கப்படாத நிலையில் அந்த இரும்பு கம்பி எல்லாமே அப்படி துரு பிடிச்சி போனதை பார்க்க முடிஞ்சது. எப்படி இந்த மதுரவாயல் பறக்கும் சாலை திட்டத்தில் உள்ள அந்த பில்லர்ல எல்லாம் அந்த இரும்பெல்லாம் துரு பிடிச்சிருந்ததை கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு நிலை வந்து அந்த நடிகர் சங்க கட்டடத்துக்கு இருந்தது. அதுக்கு அப்புறமா இவங்க பார்த்திங்கன்னா வங்கியில் கடன் வாங்கி இப்போ இந்த கட்டிட வேலையை வந்து மறுபடியும் தொடங்கியிருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு மாற்றம் என்னென்னா ஏற்கனவே இருந்த அந்த வடிவமைப்பு மாதிரி இல்லாமல் ஏற்கனவே கட்டப்பட்டதையே இடித்து விட்டு இவங்க வந்து வேறொரு பிளானில் வந்து இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க போல இருக்கு. முக்கியமாக இந்த தடவை பார்த்திங்கன்னா நிறைய இந்த இரும்பு தூண்களை கொடுத்து வந்து அந்த கட்டடத்தை எழுப்புறாங்க. பட் அதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, vishal சொல்கிற மாதிரி இது ஆகஸ்ட் மாதத்துக்குள் கட்டி முடிக்கப்பட வாய்ப்புள்ள அப்படின்னு தான் தோணுச்சு. பட் அவர் ஏதோ ஒரு வேகத்தில் அல்லது அந்த கான்ட்ராக்டாரர்களுக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்கறதுக்காக இப்படி ஒரு தேதியை வந்து அவர் அறிவிச்சாரா என்னங்கிறது தெரியல. பட் நமக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை வந்து முழுமையாக கட்டி முடிக்காமல் ஒரு அப்படியே முழுமை பெறாத ஒரு கட்டிடத்தை வந்து இவர் சொன்ன மாதிரி அந்த தேதியில் திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா என்னங்கிறது தெரியல.
தென்னிந்திய நடிகர் சங்க செயலாளராக இருக்கார் vishal. ஆனால் சீமான் வந்து அவர் ஒரு தெலுங்கர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. தெலுங்கர் எப்படி சென்னையில் இயங்கக்கூடிய இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு பொறுப்பாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. இப்போ சீமான் இந்த பதவிக்கு நின்று வெற்றி பெற்றுவிட முடியுமா, இல்லை இங்கே தெலுங்கர்ன்ற அந்த பிரச்சனை இருக்கா?
திரையுலகை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழர், தெலுங்கர், மலையாளி, கன்னடர் அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு தெரியும் 80கள் வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தென்னிந்திய சினிமாவே சென்னையில் தான் இயங்குனது. அப்போ நாங்கள்லாம் ரெகுலராக வந்து ஸ்டுடியோ விசிட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம ஒரு திரைப்பட பத்திரிகையாளர் அப்படிங்கிறதுனால பொதுவாக அந்த படத்தில் நடிக்கும் நடிகர், நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் ஸ்டுடியோவில் போய் தான் நாங்கள் வந்து பேட்டிகளே எடுப்போம். அந்த மாதிரி போகும்போது இப்போ ஏவிஎம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 ஃப்ளோர் இருக்கும். இங்கே தமிழ் படம் நடக்கும், அடுத்த ஃப்ளோரில் தெலுங்கு படம், அடுத்த ஃப்ளோரில் கன்னட படம், அடுத்த ஃப்ளோரில் ஹிந்தி படம் அப்படின்ட்டு ஒவ்வொரு ஸ்டுடியோவிலையும் பார்த்திங்கன்னா அப்பேற்பட்ட கூட்டங்கள் இருக்கும். அதுக்கு அப்புறமா அந்த சென்னையில் படப்பிடிப்பு நடத்துறதுல அவங்களுக்கு ஒரு நடைமுறை சிக்கல் வந்து மெல்ல வந்து மாநில வாரியாக அந்த சினிமாங்கிறது நகர்ந்து போனது. ஆனாலும் தென்னிந்திய சினிமாவுடைய ஹெட் குவார்ட்டர் அப்படிங்கிறது சென்னை தான், அதில் எந்த மாற்றமே இல்லை. அதுக்கப்புறம் இந்த திரைப்படத்துறையில் இயங்குகிறவர்கள், இப்போ நாம் பார்க்கிற அந்த நடிகர் நடிகையாக இருக்கட்டும், இயக்குநர்களாக இருக்கட்டும், தொழில்நுட்ப கலைஞர்களாக இருக்கட்டும், தொழிலாளர்களாக இருக்கட்டும், இவர்களில் பெரும்பான்மையோர் தமிழர் அல்லாதவர்கள், முக்கியமாக தெலுங்கு பேசுபவர்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால இங்கே பார்த்தீங்கன்னா தமிழர் தெலுங்குர் அப்படிங்கிற அந்த பாகுபாடே கிடையாது. அதுதான் உண்மை. அதுக்கடுத்து இந்த தொழிலாளர்கள் யாருமே மற்றவர்களே அந்த கண்ணாடி கொண்டெல்லாம் பார்க்கறது இல்லை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தென்னிந்திய நடிகர் சங்கம் அப்படிங்கிற பெயரை தமிழ்நாடு நடிகர் சங்கம்னு மாற்றணுங்கிற கோரிக்கை வந்து நீண்ட காலமாக இருக்குது. ஆனால் அதை வந்து யாராலையுமே அதை நடைமுறைப்படுத்த முடியல. ராதாரவி இருந்த போதும் சரி, விஜயகாந்த் இருந்த போதும் சரி, சரத்குமார் இருந்த போதும் சரி, அதை மாற்ற முடியலை, மாற்ற முயற்சி செய்யலை. என்ன காரணம் அப்படின்னா, நடிகர் சங்கத்தினுடைய உறுப்பினர்களில் பல பேர் தெலுங்கு பேசுகிறவர்களாக தான் இருக்காங்க. அதனால இதுதான் யதார்த்தம். இதை தாண்டி இப்போ சீமான் போன்ற பிரிவினைவாதிகள் இந்த மாதிரி பேசுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அரசியல் ஸ்டென்ட்டு தான். என்னென்னா, சீமானும் சினிமாவில் இருந்தவர் தான், அவருக்கு இங்கே இருக்கிற கல நிலவரம் தெரியும். இருந்தாலும் இதை வச்சு அரசியல் பண்ணுவதற்காக அவங்க அந்த மாதிரி பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நடிகர் சங்கத்துக்கு ஒரு தேர்தல் நடந்து அதனுடைய தலைவர் பதவிக்கோ மற்ற செயலாளர் பதவிக்கோ சீமான் போட்டியிட்டால் நிச்சயமாக அவருக்கு டெபாசிட் கூட கிடைக்காது. அதுதான் உண்மை.
நடிகர் simbu தான் வந்து திருந்தி விட்டதாக கூறுகிறார். இந்த கவுண்டமணி செந்தில் கரகாட்டக்காரன் படத்தில் சொல்கிற மாதிரி நாதஸ் திருந்தி விட்டார் அப்படின்ற மாதிரி தான் simbu சொல்கிறது இருக்கா? இன்னொரு சொல்கிறது simbu வந்து டைரக்டர் கரெக்டாக நேரத்துக்கு வந்தாக்கா இந்த பிரச்சனையே இருக்காதுன்றார். அப்போ தவறு தன்னால் ஏற்பட்டதல்ல அப்படின்றாரா simbu?
இல்லை, அதை வந்து நம்ம ஏற்க முடியாது. ஏன்னா simbu வுடைய பிரச்சனை என்னன்னா, அவர் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், அதுதான் பிரச்சனையே. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை கேட்கறதுக்கு யாருமே இல்லை, நாம் நினச்சதை நம்ம செய்யணும், நம்ம நினைக்கிறத யாராலையுமே தடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து அவருக்கு இருக்குது. அதுக்கு வந்து அவருடைய குடும்பத்தினர் வந்து அவருடைய இந்த செயல்களை எல்லாம் ஏதோ ஒரு வகையில் அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால எல்லாருமே அப்படி இருப்பாங்க, இருக்கணும் அப்படின்னு அவர் எதிர்பார்ப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா simbu வந்து மிகச்சிறந்த நடிகர், மற்ற ஹீரோக்களுக்கு இல்லாத கூடுதல் திறமையெல்லாம் அவர்கிட்ட இருக்குது. ஆனாலும் அவருடைய உயரம்ங்கிறது ஒரு லெவலுக்கு மேலே போகவே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இவருக்கு பிறகு சினிமாவுக்கு வந்த தனுஷா இருக்கட்டும், சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், இவரை விட மிகப்பெரிய உயரத்தில் இருக்காங்க. உயரம்னு நாம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அந்த வணிக அந்தஸ்து, இவங்க வாங்குகிற சம்பளம், இவர்கள் படங்களுடைய வியாபாரம், அந்த படங்கள் அடைகிற வசூல், இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது simbu வை விட இவர்கள் எல்லாமே பல படி வந்து உயரமாக இருப்பதற்கு காரணம் என்னன்னா, அவர்கள் தொழிலை தொழிலாக நினைத்து அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு வந்து நேர்மையாக இருக்கணும், எந்த அளவுக்கு உழைப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க கண்ணும் கருத்துமாக இருக்காங்க. அதனால அடுத்த கட்டத்தை நோக்கி வேகமாக போயிட்டு இருக்காங்க. ஆனால் simbu கிட்ட என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த திறமையாளர், மிகச்சிறந்த நடிகர். இன்னும் சொல்ல போனால் அவரை வந்து சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் என்னன்னா இந்த மாதிரியான ஒரு மனோபாவம் இருப்பதால் அவரால் பெரிய அளவில் வந்து வளர முடியல. அதுக்கு அடுத்து simbu உள்ள பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, அவரை ரீச் பண்ணுறதே வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம். இப்போ வந்து ஒரு தயாரிப்பாளர் வந்து simbu வை வச்சு படம் எடுக்கிறார் அப்படின்னா அவர் simbu வை வந்து ரீச் பண்ணணும்ல, ஒரு பிஆர்ஓ மூலமாகவோ மேனேஜர் மூலமாகவோ அவரை ஈஸியாக ரீச் பண்ணணும். அப்போ தான் அவர்கிட்ட போய் அது குறித்து நம்ம பேசவே முடியும். அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல, யார் மூலமாக அவரை ரீச் பண்ணணுன்னே தெரியல அப்படின்னு சினிமாவில் இருப்பவர்களுக்கே ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து சிக்கல் தானே. கிட்டத்தட்ட அந்த மாதிரி நிலைமையில simbu இருக்கார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நடிக்க வந்ததுக்கு பிறகு கூட சரியான டயத்தில் வந்து படப்பிடிப்புக்கு வர்றதில்லை. இப்போ இன்றைக்கி 7 மணி கால் ஷீட் அப்படின்னா படப்பிடிப்பு குழுவினர் அப்படியே உட்காந்துருப்பாங்க. சாயந்தரம் 4 மணிக்கு தான் அவரே வருவார். இதுக்கு இடையில வந்து அவரை நீங்கள் ரீச் பண்ணவே முடியாது. ஒரு தொலைபேசியில் கான்டாக்ட் பண்ண முடியுங்கிற சூழல் இருந்தால் தானே 7 மணிக்கு வரல அப்படின்னா ஒரு 7:30 மணிக்காவது ஃபோன் போட்டு சார் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்கலாம். அதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்பளம்னு ஒரு விஷயம். ஒரு படத்துக்கு வந்து ஒரு சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணி அதை கமிட் ஆகிடுவார், ஒரு குறிப்பிட்ட அட்வான்ஸ் வாங்கிடுவார், படப்பிடிப்புக்கு நாள் குறிச்சிருவாங்க. இந்த கேப்பில் வந்து வேறொரு நடிகருடைய படம் ரிலீஸ் ஆகி, இப்போ ஒரு தனுஷ் படமோ சிவகார்த்திகேயன் படமோ ரிலீஸ் ஆகி அது வெற்றி அடைந்து அந்த நடிகர் சம்பளத்தை ஏற்றுறாருல, உடனே இவர் என்ன பண்ணுவார், இந்த படத்துக்கு பேசின சம்பளத்தை விட கூடுதலாக இவரே ஒரு ரேட்டை போட்டு என்ன அந்த சம்பளத்துக்கு நடிக்க மாட்டேன், எனக்கு இவ்வளோ ரூபா வேணுங்கிற மாதிரி கேட்பார். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இது எல்லாருக்குமே தெரியும். திரையுலகில் உள்ள அனைவருக்குமே simbu வோட என்ன சிக்கலுங்கிறது தெரியும். அதே நேரம் ஒரு பொதுவெளியில் பேசும்போது இந்த தவறுகளை எல்லாம் வந்து அட்மிட் பண்ணிக்கொள்வதற்கான தைரியம் இல்லை, அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால் பழியை வந்து இயக்குநர்கள் மேலே போடுறாங்க. எப்பயுமே ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது அப்படின்னா அதில் யார் வந்து முக்கியமான ஆளுமை அப்படின்ட்டு இருக்கு. சில படங்கள்ல ஹீரோக்கள் அந்த ஆளுமையாக இருப்பாங்க, சில படங்கள்ல இயக்குநர்கள் ஆளுமையாக இருப்பாங்க. இப்போ simbu வை வச்சு படம் எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து இவரை விட சீனியாரிட்டி குறைவான இயக்குநர்கள் மணிரத்னம் போன்ற பெரிய இயக்குநர்கள் எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு simbu வை வச்சு ஒரு படம் எடுக்கும்போது ஒரு இயக்குனர் எப்படி லேட்டாக வர முடியும்? இப்போ ஹீரோ வந்து 9 மணிக்கு வருவார் அப்படின்னா டைரக்டர் வந்து நிச்சயமாக 8 மணிக்கு வந்திருப்பார். அதுதான் உண்மையாக இருக்கும். simbu 9 மணிக்கு வந்துட்டாரா நம்ம ஒரு 10 மணிக்கு போவோம் அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அது simbu வுடைய கேரக்டர் எல்லாருக்குமே தெரியும். அதனால் அதில் உண்மை இல்லை. ஒருவேளை யாரோ ஒரு இயக்குனர், இப்போ வெங்கட் பிரபு போன்ற யாரோ ஒருத்தர் வேணால் ஒரு நாள் 2 நாள் டிலே ஆகி வந்திருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை வச்சுக்கிட்டு மொத்த பழியையும் அந்த இயக்குனர்கள் மேலே போடுறது இருக்குல்ல, அது வந்து நம்ம நிச்சயமாக ஏற்க முடியாது.
ajith ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருந்தார். சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து நான் ஓய்வு பெறுவது வந்து ஒரு காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சினிமாவில் தொடர்ந்து அவர் நடிப்பதை குறைத்து கொள்வதற்காக கூறுகிறாரா, இல்லை சினிமாவிலிருந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கிறாரா, என்ன காரணம்?
இல்லை, ajithுடைய மனநிலை என்னங்கிறது அவருக்கு தான் தெரியும். பட் அதே நேரம் அந்த பேட்டியில் அவர் சொன்ன விஷயத்தை வைத்து பார்க்கும்போது அவர் நீண்ட காலம் சினிமாவில் இருக்க மாட்டார் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜய் அரசியலுக்கு போய்விட்ட இந்த நிலையில் ajith பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தனிக்காட்டு ராஜா தான். அவருக்குன்னு எந்த போட்டியாளருமே கிடையாது. அவர் நினச்சா மிகப்பெரிய இடத்தை நோக்கி நகரலாம். ஆனால் ajithுக்கு வந்து அது விருப்பம் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் நடிப்பாக கார் ரேசிங்கா அப்படின்னா அவருடைய ப்ரையாரிட்டிங்கிறது கார் ரேசிங்காக தான் இருக்குது. அதனால் அதே நேரம் நடிப்பை விட்டு விலகுவதற்கும் அவர் வந்து இப்போதைக்கு தயாராக இல்லை. என்ன காரணம்னா, இங்கே நடிக்கிறதுல ஒரு 150 கோடி 175 கோடி ரூபா சம்பளம் கிடைக்கிது. அது வந்து அவ்வளோ ஈஸியாக வேற எந்த துறையிலும் கிடைக்காது. அதனால என்னென்னா தனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வருவாயை கொடுக்குற விஷயமா சினிமாவை பார்க்குறாரு, தனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குற விஷயமா கார் ரேசிங்கை பார்க்குறாரு. அதே நேரம் வயோதிகம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது தான். அதே மாதிரி ajithும் அப்படி ஒருவேளை ஃபீல் பண்ணார், ஒரு கட்டத்தில் அவர் சினிமாவை விட்டு நகர்ந்து போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் என்ன இருக்குன்னா, நடிப்பு கார் ரேசிங் ரெண்டையும் ஒப்பிடும் போது பார்த்தீங்கன்னா கார் ரேசிங்கை விட நடிப்பு தான் ரொம்ப இலகுவானது. ஏன்னா ஒரு கேமரா முன்னால் நின்று நம்ம வந்து நடிக்க போகிறோம். ஆனால் கார் ரேஸுங்கிறது உயிரை பணயம் வைக்கிற ஒரு விஷயம். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, இப்போ சமீபத்திய கார் ரேஸில் கிட்டத்தட்ட ஒரு 4 முறை ajithுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஏற்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் இந்த வயோதிகம் காரணமாக ரிட்டையர்டு ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல்ல ரிட்டையர்டு ஆக வேண்டியது கார் ரேஸ்லேருந்து தான், நடிப்பிலிருந்து இல்லை. இப்போ அதை மீறி இவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்கலாம்.
மும்பையில் அந்த வேவ்ஸ், அதாவது உலக ஒளி உச்சி மாநாடு நடந்தது. இதில் ரஜினிகாந்த் பங்கேற்றுட்டார். கமலஹாசனை அழைத்திருக்கலாம், பங்கேற்கலன்னு நீங்கள் கூட பேசியிருந்தீங்க. கமலஹாசனை ஒருவேளை அழைத்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமா, இல்லை அரசியலுக்கு அப்பாற்பட்டு அப்படி செஞ்சிருக்கணுமா? ஏன் தவிர்த்துட்டாங்க அப்படின்றது காரணம் தான் இருக்குது.
இல்லை, நிச்சயமாக கமல்ஹாசனை அழைக்காதது வந்து அது உண்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். என்னன்னா கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா வெறும் நடிகர் கிடையாது, இந்திய சினிமாவின் அடையாளம் அவர். அப்போ நீங்கள் இந்திய சினிமா குறித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மாநாடு நடத்துறீங்க அப்படிங்கும்போது அங்கே கமல்ஹாசன் அழைக்கலை அப்படின்னா இது வேஸ்ட்டு. அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் ரஜினிகாந்தை அழைக்கிறீங்க, ஏன்னா ரஜினிகாந்த் சினிமாவுக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு கம்பேரிட்டிவாக கமலோடு ஒப்பிடும்போது? இவர் வந்து ஒரு வணிக சினிமாவில் நடித்தார் அப்படிங்கிறத தாண்டி சினிமாவுக்கு அவர் செஞ்ச கான்ட்ரிபியூஷன் என்ன? ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்னொன்று ஒரு இந்தியா கூட்டணியில் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒற்றை காரணத்துக்காக அவரை வந்து நீங்கள் நிராகரிக்கிறதெல்லாம் ஏற்கவே முடியாது. நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றிய அரசு மீது இருக்கிற அந்த கோபத்தை விட இங்கே இருக்கிற திரைத்துறையினர் மீது தான் எனக்கு வந்து கடுமையான கோபம். என்னன்னா கமல்ஹாசன் நீங்கள் அழைக்கலையில அப்போ தமிழ் சினிமா வந்து இந்த மாநாட்டை புறக்கணிக்கிறதுன்னு சொல்லியிருக்கணும். அதுதான் ஒரு ஆண்மை உள்ள செயலாக நான் பார்க்குறேன். ஆனால் இவர்கள் எல்லாமே கோழைகள், அடிமைகள். நீங்கள் கமல்ஹாசனை கூப்பிடலன்னா கூட பரவாயில்ல, எங்களை கூப்பிட்ட வரைக்கும் மகிழ்ச்சின்னு ஆளுக்கு ஒரு பேட்சை மாட்டிக்கிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. அதெல்லாம் வந்து உண்மையிலே ஒரு அருவருப்பான செயல். இன்னும் சொல்லப்போனால் ரஜினிகாந்தே கமலை கூப்பிட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கணும். கமலை கூப்பிடலைன்னா நான் வரமாட்டேன், நீங்கள் கமலை அடையுங்கள்னு அவர் சொல்லியிருக்கணும். ஆனால் ரஜினிகாந்தும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் வந்து ஒரு சந்தர்ப்பவாதி தான். எப்பயுமே பார்த்தீங்கன்னா அதிகாரத்தின் பக்கம் ஒட்டி கொண்டு இருக்கிறது தான் அவர் வந்து எப்பயுமே விரும்புவார். ஏன்னா தன் மீது இடியோ ஐடியோ வந்துடக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து ஒன்றியத்தை ஆள்கிறவர்களுடைய நண்பனா இருக்கணும் அப்படிங்கிறத ரஜினிகாந்துடைய அடிப்படை கொள்கை. ஸோ அந்த அடிப்படையில் அடடா நம்மளை கூப்பிட்டாங்களா ஓகே அப்படின்னு இவர் கிளம்பி போயிட்டார். இவருக்கும் உண்மையிலேயே சினிமா மீது அக்கறை இருந்திருந்தால் இந்த விழாவுக்கு நீங்கள் ஏன் கமலஹாசனை கூப்பிடலை அப்படிங்கிற அந்த விஷயத்திலே ஒரு வாய்ஸை ரைஸ் பண்ணியிருக்கணும். அதை வந்து ரஜினிகாந்த் செய்ய தவறிட்டார்.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்க்கும்போது rajini அழைத்தா rajini kamal அப்படின்ற அந்த அடையாளம் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அது தவிர்த்து இருக்கிறது நீங்கள் சொல்கிற மாதிரி எதிர்ப்பு rajini தெரிவித்திருக்கணும். இந்த சங்கங்கள்லாம் அது எதுவுமே இதெல்லாம் கண்டுக்கிறது இல்லையா?
இல்லை, அதுதான் நம்ம திருப்பி திருப்பி சொல்றதே அதான். இங்க இருக்கிற சங்கங்கள் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சின்னு அடிமையா இருக்காங்க. அதுதான் உண்மை. தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், இயக்குநர்கள் சங்கமாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற அமைப்புகள் எல்லாமே ஆளுங்கட்சியுடைய மனசு நோகாமல் நடந்துக்கணும், ஆளுங்கட்சி விரும்புவதை நம்ம செய்யணும், அவங்களுடைய குட் புக்கில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய நோக்கமாக இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு இந்த அரசு செய்ய வேண்டிய விஷயங்களே செய்யவே இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ குறைந்த முதலீட்டில் எடுக்கப்படுகிற படங்களுக்கு வந்து ஒரு மானியம்னு ஒன்று கொடுக்குறாங்க. என்ன அது தேவையா தேவையில்லையாங்கிறது வேற விஷயம். நீங்கள் மானியம் கொடுக்குற அளவுக்கு இங்கே தரமான படங்கள் தயாரிக்கப்படுவதில்லை, அதுதான் அடிப்படையான உண்மை. ஆனாலும் இப்படி ஒரு கேட்டகரியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-100 படங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு மானியம் வழங்குது. ஆனால் இந்த மானியத்தை பல வருடங்களாக இந்த அரசியல் காரணங்களுக்காக இந்த அரசு வந்து அப்படி நிறுத்தி வச்சிருக்கு. அதை கூட துணிச்சலாக தைரியமாக கேட்குற திராணி வந்து இங்கே இருக்கிற சங்கங்களுக்கு கிடையாது. முக்கியமாக தயாரிப்பாளர் சங்கத்துக்கு. நீங்கள் ஒன்றும் பிச்சை கேட்கல, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை இந்த அரசு வந்து தரலை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திரைப்படத்துறை மூலமாக இந்த அரசுக்கு பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் கோடி வருமானத்தை நீங்கள் கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அள்ளி கொடுத்த வரிக்கு வந்து அவங்க கிள்ளி கொடுக்குறாங்க, அதுதான் உண்மை. அதை கூட கேட்குற தைரியம் இவங்க கிட்ட கிடையாது. ஸோ இப்படிப்பட்டவர்கள் தான் இங்குள்ள அமைப்புகள். அப்படி இருக்கும்போது அரசு ஒரு விஷயத்துல தவறு செய்து அப்படின்னா அதை சுட்டி காட்டவோ தட்டி கேட்கவோ இவர்களுக்கெல்லாம் தைரியம் இல்லை. அந்த துணிச்சல்ல தான் இந்த மாதிரியான ஆளுங்கட்சிகள் வந்து இந்த திரைத்துறையை வந்து ரொம்ப அப்படி கிள்ளு கீரையா நினைக்கிறாங்க.
நடிகர் மாதவன் வந்து சமீபத்தில் பேசுனது சோசியல் மீடியாலாம் வந்துட்டு இருக்கு. நான் படிக்கும்போது பாடப்புத்தகங்களில் தமிழ் மன்னர்கள் சேர சோழ பாண்டியன் இவங்களோட பாடங்கள்லாம் ஒரு பாடம் தான் இருக்கும். ஆனால் முகலாயர்களது இவங்களதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். 800 ஆண்டுகள் இருந்த ஆட்சி நடத்திய முகலாயர்கள் வெள்ளையர்கள் அவர்களை பற்றிலாம் அதிக பாடம் இருக்குது. ஆனால் 2400 ஆண்டுகள் அரசு நடத்தின சோழர்களை பற்றியெல்லாம் பாடம் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்றார். வரலாற்றில் இப்படி தமிழ் மன்னர்களுடைய பகுதிகள் பாடங்களில் அதிகமாக வைக்காமல் ஒரு இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது மாதிரி மாதவன் சொல்கிறாரு. அப்படி தான் இருந்துகிட்டு இருக்குதா?
இல்லை, முதல்ல வந்து இங்கே இருக்கிற பாடத்திட்டங்களுடைய பின்னணியை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கிற வரலாறுகளும் சரி, இந்த பாடத்திட்டங்களும் சரி பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாலேயுமே ஒரு பெரிய அரசியல் இருக்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு நீங்களும் வந்து படிச்சிருப்பீங்க, நானும் படிச்சிருக்கேன், இதை கேட்கிற பலரும் கூட படிச்சிருப்பாங்க. நம்ம பாடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரியர் வருகைன்னு இருக்கும், முகலாயர் படையெடுப்புன்னு இருக்கும். இதுலேயே அந்த பாரபட்சத்தை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அந்த வரலாறு எப்படி திரித்து எழுதப்பட்டதுங்கிறதுக்கு இந்த ரெண்டு தலைப்புகளுமே உதாரணம் தான். என்ன காரணம்னா ரெண்டு பேருமே கைபர் போலன் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள் வந்த அந்நிய சக்திகள் தான். இதில் முகலாயரும் ஒன்று தான், ஆரியர்களும் ஒன்று தான். ஆனால் இங்கே எப்படி இருக்குன்னா ஆரியர்கள் வந்து வருகையா, முகலாயர்கள் படையெடுப்பான். இது எப்பேற்பட்ட ஒரு திரிபு பாருங்க. இப்படித்தான் வந்து நம்மளுடைய பாடத்திட்டங்கள்லாம் இருக்கு. அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் சொல்ற மாதிரி நம்ம தமிழ் மன்னர்கள் 2400 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க, அதுல எந்த மாற்றமே இல்லை. நம்முடைய பாடத்திட்டத்தில் அதற்கான முக்கியத்துவங்கிறது மிக மிக குறைவு. ஆனா மாதவனுடைய கவலை அதுவா அல்லது ஏன் முகலாயர்களுடைய வரலாறுலாம் இதுல இருந்தது அப்படிங்கிறது அவருடைய கவலையா அப்படிங்கிறது தெரியல. எல்லாத்துக்கும் மேல தமிழ் மன்னர்களுக்கு போதிய முக்கியத்துவம் இல்லைங்கிறது அவருடைய கவலையாக இருக்கும் பட்சம் ஏன் அது இவ்வளவு நாள் அதை பத்தி அவர் பேசவே இல்லை, இன்னைக்கு ஏன் பேசுறார் அப்படிங்கிறது ஒரு முக்கிய கேள்வியா இருக்கு.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.
ஓகே, ரொம்ப நன்றி.